அது நினைவு சின்னம் ஆகியவது கருத்துக்கள் எதிர்கால சந்ததியினருக்கு தெரிய வரும் அது அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு யூனிக்கானது சாதாரணமாக ஒரு நினைவு சின்னம் வைக்கிறோம் இப்போ இங்கே கூட ஒரு மவுண்ட் ரோட்டில் ஒரு சிலை இருக்கு குதிரை சிலை எல்லாம் குதிரை செல குதிரை சிலைன்னு சொல்லுவோம் அதனுடைய வரலாறு யாருக்கும் தெரியாது இது கடற்கரையில் அமையும் பொழுது நிறைய சுற்றுலா பள்ளியுடைய கவனத்தை ஈர்க்கும் மேலும் உலகளாவிய ஒரு கவனத்தை ஈர்க்கும் என்னுடைய வேண்டுகோள் இந்த நினைவு சின்னத்தோடு கருணாதி கலைஞர் அவர்கள் என்னென்ன எழுத்துப்பூர்வமான ஆட் அது ஒரு மியூசியமாக கூட பதிவு பண்ணி வச்சால் நல்லாயிருக்கும் அப்போ அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய புகழை பரப்புவதற்கானது என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை ஒரு கொள்கையை உலகளாவிய மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இதை நான் பார்க்கிறேன் ஆகையால் பத்திரிகைகள் பல செய்திகள் பார்த்தேன் இந்த திட்டத்தை பற்றி சில சுற்றுயல் சூழல்களை பற்றி குறைபாடுகள் சில இயக்கங்கள் பொதுவான படித்தது தான் பத்திரிகையில் படித்தது தான் அது தேவைதான் அதாவது இப்போ நம்ம அறிவிலை முன்னேறிய சமுதாயம் மனித சமுதாயம் நமக்கு ஏதாவது சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுகிறதோ இல்ல பரப்பனை ஊர்வன எதுவா இருந்தாலும் அதை வந்து குறைக்கிறதுக்கோ இல்லை முற்றும் இல்லாமல் பண்றதுக்கோ நம்ம யோசிக்கணும் மனிதர் ஆற்றலும் இது முடியும் அது திட்டம் வேணா அது கடலுக்குள்ள அமையக்கூடாது அப்படின்ற கருத்து எனக்கு அது உடன்பட படல அது ஏதாவது குறைகள் இருந்தால் தாராளமாக சொல்லி அந்த குறைகளை சரி செய்து கொள்ளலாம் ஆகையால் கட்டாயமாக அந்த நினைவுச் அமைய வேண்டும் என்பது விருப்பம் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி அடுத்தபடியாக திரு அருள் முருகானந்தம் வணக்கம் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்துடைய பொதுச்செயலாளர்னா நான் இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்க போறேன் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன் நான் ரொம்ப மதிக்கக்கூடிய அரசியல் கடந்து ஒரு தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருணாநிதி கலைஞர் கருணாநிதி அவர்களை நான் ரொம்ப மதிக்கிறேன் அதே சமயம் இந்த திட்டத்துக்கு நாங்கள் முழுமையா சட்ட பஞ்சாயத்து இயக்கம் சார்பாக நாங்கள் முழுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் சார் சொல்ல வந்திருக்கேன் சார் பேச விடுங்க சார் நீங்க பேச விடுங்க சார் ஏன் சார் நான் போறணும் சார் சார் நான் பேசக்க குடிமை இருக்கு சார் நான் ஏன் சார் போறணும் இருங்க இருங்க எல்லாரும் பேசுங்க ப்ளீஸ் இங்க பாருங்க இரண்டாவது ஆமீனுடைய வால்வெடத்தை பாதிக்கும் இது ஆமீனுடைய வால்வெடத்தை பாதிக்கும் கிட்டத்தட்ட 70 மீட்டர் ஆமீனுடைய வால்வெடத்தை அமைதி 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 என்னால பேசுங்க அமைதி ப்ளீஸ் இன்னொரு முக்கியமான விஷயம் சரி ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் பேசுங்க சார்

குற்றங்களை கணக்கில் கொண்டு தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் தயாரித்த ஒரு இந்திய கடற்கரை உள்ள கடற்கரை மாற்றங்கள் பற்றிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா இது வந்து மண் நிறைய கூடிய பகுதி நீங்க இன்னைக்கு கட்டினாலும் நாளைக்கு அது மண் அடிச்சு தான் போகும் பேச வேண்டியது என்னுடைய மேலும் வந்து இது வந்து சார்

என்ன பேச விடாம பண்ணது நீங்க கலைஞருக்கு பண்ண அவமானம் என்ன பேச விடாம தடுத்தது நீங்க அவருக்கு பண்ண அவமானம் சார் ஒரே நிமிஷம் சார் இந்த கருத்து கேட்பேன் அனைவருக்கும் வணக்கம் டாக்டர் கலைஞர் மீது நான் ஆம் ஆத்மி வந்திருக்கிறேன் எங்கள் கட்சி தேசிய தலைவர் கலைஞர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த புதுமை பெண் திட்டத்திற்கு மதிப்பு கொடுத்து இங்கே வந்து தொடங்கி வைத்தார் நல்ல திட்டங்களுக்கு எப்போதுமே ஆம் ஆத்மி கட்சி துணை நிற்கும் அந்த வகையில் இந்த திட்டத்திற்கு உள்ள சட்ட முரண்பாடுகளை எடுத்துரைக்க நான் இங்கு வந்துள்ளேன்

மாவட்ட ஆட்சியரின் அனுமதியோடு ஆம் ஆத்மி கட்சி மாநில வழக்கறிஞர் சார்ந்த ஜி எம் சங்கர் என்னும் நான் என்னுடைய கருத்தை என்னுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டையும் எடுத்துரைக்க விரும்புகிறேன் சென்னை கிளைமேட் ஆக்ஷன் பிளான் போன வருஷம் செப்டம்பர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு அறிக்கை கேட்டாங்க சென்னை மாநகரம் கடலில் முழுக்க போகிறத எதிர்னு எதோ கொடுத்துருங்க நாங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம் ஒரு நிமிஷம் சென்னை மாநகரம் இருபத்தாறு சதவீதம் கடலில் முழுகப்போகுதுன்னு ஒரு அறிக்கை கேட்டாங்க அந்த அறிக்கையின் முடிவே இன்னும் வரலையும் சென்னை மாநகராட்சி இன்னும் அரசுக்கு சமர்ப்பிக்கல அப்படி இருக்கிற இடத்துல முழுக போற இடத்துல முழுகுற மாதிரியான ஒரு திட்டத்தை எண்பத்தோரு கோடி கொண்டு போய் எதற்காக அரசு மக்கள் பணத்துல கொண்டு போய் செய்யணும் இதுதான் ஆம் ஆத்மி கட்சியினுடைய பரிந்துரை ஆட்சேபனைகள் இதை நாங்கள் எழுத்து வடிவிலும் கொடுத்திருக்கிறோம் மின்னஞ்சல் மூலமாக இன்று காலையே மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மண்புமிகு முதலமைச்சர் சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அமைச்சர் அனைவருக்கும் மின்னஞ்சல் போய்விட்டது ஆதாரங்களுடன் போய் இருக்கிறது இதை பரிசீலித்து இந்த திட்டத்தை கைவிடும்மாறு பாணிகளும் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி அடுத்தபடியாக அவர்கள் சத்திர வீதியா இருங்க அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும் நினைவு சின்னம் வைக்க வேணாம் யாரும் சொல்லல ஆனா கடலுக்குள்ள வைக்க கூடாதுன்னு சொல்ற எங்க வேணாலும் வைங்க கடலுக்குள்ள வைக்க கூடாது அது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு வரும் நீங்க கத்திரி எல்லாம் உங்களுக்கும் சேர்த்தா நாங்க பேசிருக்கோம் கொஞ்சம் அமைதியா இருங்க ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு மூணு சதுர மீட்டரை நீங்க எடுக்கிறீங்க கடல்ல கரையில அதுக்குள்ள போய் நீங்க பேனா வைக்கணும்னா கடலை கொட்டணும் மண்ணை கொட்டணும் அது அழுத்தம் வரும் அதனால அங்க இருக்கிற பவள பாறைகள் பாதிக்கப்படும் உனக்கு எதை பத்தி அக்கறை இருந்துருக்கு தப்பு சரிதா பேனா புதைக்கி ஒரு நாள் பேனா பேனா வைக்கிறது கடலுக்குள்ளதான் வைக்கணும் உங்களுக்கு பள்ளிக்கூடத்தை சீரமைக்க காசு இல்ல பேனா வைக்க காசு அங்கிருந்து வருது உனக்கு அங்கிருந்து வருது

நீங்க போச்சே நான் போயிருண்ணா சும்மா ஏய் நீ எதாவது பிரிச்சு கதை சும்மா அவர் காணொடிய போட்டுக்கிட்ட சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும் அதனால நாங்கள் கடலுக்குள்ள பேனா வைப்பதை எதிர்க்கிறோம் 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 கடுமையான போராட்டங்களை செய்வோம் தடுத்து நிறுத்துற வரை போராடுவேன் இது உறுதி